ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன், நீங்கள் ஏன் வந்து இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எதையும் சொல்ல வேண்டாம், பண்ண வேண்டாம். உங்களுக்கு இதில் வந்து என்னென்னலாம் வேணுமோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து யாரையும் எதுக்கும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான், உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னோடனே, சரி விடுங்க, நாங்கள் அதெல்லாம் பண்ணி கொடுத்துக்குறோம் செய்கிறோம், நீங்கள் ஆனால் அதுக்காக யாருக்காகவும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. இனிமேல் வீடு இல்லை பண்ணலைன்னா சில இது பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து வீடு இல்லாமல் இது இல்லாமல் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம அதெல்லாம் வந்து பார்த்து இது பண்ணி தான் போகணும். அதுக்கு மேலே நம்மளுக்கு வேறு வழி கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேலே நான் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிறது கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா எந்த நேரத்துலையுமே நம்ம யாருக்காகவும் வந்து வெயிட் பண்ணுறோம் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்களால அதெல்லாம் வந்து பண்ண முடியும் செய்ய முடியுங்கிறத நம்ம தான் வந்து நம்பிக்கையை கொண்டு வரணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதுக்கான அவசியங்கிறது எனக்கு தேவையில்ல. போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயும் வந்து என்னென்ன வேணுமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்மளுக்கு இனிமேல் தேவை கிடையாது. உங்களுக்கு தேவையானது நீங்கள் பண்ணிட்டீங்க, நாங்கள் இடத்த பார்த்துக்குறோம், பண்ணுறோம், செய்கிறோம், எல்லாமே வந்து இது பண்ணிக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் வந்து சொல்கிறீங்க பண்ணுறீங்க இல்லைங்கல, ஆனால் வந்து அதுக்கு மேலே நாங்கள் வந்து எதுலேயும் வந்து இனிமேலாம் வந்து சொல்லணும் இதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நீங்கள் எதாக இருந்தாலும் வந்து சொல்லிவிடுங்க பண்ணிவிடுங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான், நம்மளுக்கு இதுக்கு மேலே எதையும் இனிமேல் பேசி அதில் வந்து சொல்கிறதுல அர்த்தம் கிடையாது. எதையுமே வந்து நம்ம போக போக வந்து அவங்களுக்காக நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற அவசியத்தில் தான் நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னோடனே, ஆமாப்பா அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள், நான் வந்து அடுத்தடுத்த விஷயத்தில் நான் என்ன நடக்கணுமோ அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். எங்களுக்கு இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் யாரும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அவசியம் இல்லாத விஷயந்தான், ஆனால் வந்து எங்களுக்கு அதுக்கு இதுக்குன்னு தேவைப்பட்டதை வந்து நம்ம எதுவுமே வந்து பண்ணணும் செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி பார்த்துக்குவோம், போக போக எல்லாத்துலேயும் வந்து எங்களுக்கு என்னெல்லாம் முடியுமோ அதை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கிறோம் செஞ்சுக்கிறோம் அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் வேணுங்கிறது நீங்கள் பண்ணிக்கோங்க செஞ்சுக்கோங்க, எங்களுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து முடிஞ்ச விஷயங்கள்ல நீங்கள் தான் வந்து இது பண்ணி கொடுக்கணுமே தவிர அதுக்கு மேலே எங்களுக்கு இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நான் அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து என்ன நடக்கணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. சரி பார்க்கலாம், நீங்கள் இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட வந்து என்ன முடிவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து நீங்கள் அந்த இடம் பார்க்குறதுக்கு வந்தீங்கன்னா என்ன இதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இதெல்லாம் வந்து தேவையில்லை அப்படிங்கிறத காட்டியும் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் தேவை அப்படின்னு நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து முடிவு பண்ணி தான் ஆகணும். முடிவு பண்ணால் தான் நம்ம எதாக இருந்தாலும் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதுக்குமே வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம வந்து காரணத்தை வந்து தேடிக்கிட்டு இருந்தோம்னா முடியாது. முடியாத விஷயங்களில் முடியாமையே இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் வந்து இவங்ககிட்டலாம் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதையுமே இப்போ வேண்டாம்லாம் நம்ம வந்து முடிவெடுத்துட்டோம். ஆனால் வந்து அவங்களுக்கு அதில் வந்து என்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அதை வந்து விட்டுட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி நான் அந்த இடத்த நானே பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதிலெல்லாம் இனிமேல் தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி நானுமே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் விஷயத்தில் நான் எதுவும் தலையிட போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே பார்த்துக்கலாம், நம்ம அடுத்தடுத்ததில் என்ன நடக்குதோ பார்க்கலாம்.